நல்லா இடைவெளி விட்டு இருந்துங்க.
திருச்சிற்றம்பலம். சுவாமி, நான் குறைஞ்சது ஒரு நாற்பத்தாறு வருஷமாக சமுதாயத்துக்காக ஓடிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். கோவை மாவட்டத்தில் முதல் முதல்ல தேவேந்திர குல வேளாளர் சங்கம் கிட்டத்தட்ட எல்லா கிராமங்கள்லையும், மாவட்டம் முழுவதும் எல்லா கிராமங்கள்லையும் அதை உருவாக்கணும். அடுத்த கட்ட நகர்வு இது மாதிரி நிறைய உதவிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம், இனிமேலும் செய்வோம். ஆன்மீக அடையாளம் இல்லை நம்ம சமுதாயத்துக்கு என்ற ஒரு மிகப்பெரிய குறை. ஏன்னா பெரும்பாலும் இது ஒரு சமயமற்ற சாதியாக்க நிறைய பேர் முயற்சி பண்றாங்க.
அப்புறம் எப்படி வீடியோ கவர்?
அதிலிருந்து விடுதலை ஆகணுங்கிறதுக்காக இப்போ தேவேந்திர மடாலயத்தை உருவாக்கிக்கிறோம். நாங்களும் இந்த குழுவோட இருந்து தான் இயங்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பல உதவிகளை செய்கிறோம், இனிமேலும் செய்வோம். வாய்ப்புரை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம், காலை வணக்கம். ஆஹ் கோயம்புத்தூர் ஆஹ் மாவட்டம் சார்பாக எங்களுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டம் சார்பாக எங்களுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் ஆஹ் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் முதல்ல வந்து இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய அஹ், மதுரை அஹ், மாநகர சொந்தங்களுக்கு என்னுடைய நன்றி. குளோபல் டிகேவி அஜய் அண்ட் டீமுக்கும் எங்களுடைய அஹ், நன்றியை அஹ், தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஸ்பெஷல் thanks to இவங்க Murugan and Ponnillappan team I T V. And சமூகம் நமக்கு வந்து இருக்கிற ஒரே மீடியா வந்து யூடியூப் சேனல் தான். நம்ம இருக்கிற யூடியூப் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் கோயம்புத்தூர்ல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவங்கள அழைக்கிறேன், அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறேன். அவங்கள வந்து நம்ம உறவா இருந்தாலும் அவங்கள ஒரு மீடியாங்கிற மரியாதையோட தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு எங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ பண்றோம். அதை வந்து நீங்களும் வந்து அந்தந்த கிராமத்துல சப்போர்ட் பண்ணுங்க. அவங்கள தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. என்னை பத்தி நான் முத்துக்குமார். நான் வந்து அஹ், தொழில் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய கம்பெனி ஆரம்பிச்சு இருபத்தேழு வருஷம் ஆச்சு. எனக்கு இப்போ செகண்ட் ஜென்ரேஷன் என்னுடைய டாட்டர் வந்து கம்பெனிக்குள்ள வந்தாச்சு. நான் railway supplier, ISRO supplier, defence supplier, government supplier, அது போக பிரைவேட் ஆட்டோமொபைல் செக்டரில் நான் பண்ணிட்டு இருக்கேன். சமூகம் வந்து தொழிலுக்குள்ள வரணுங்கிறதுக்காக என்னுடைய முயற்சி. என்னை சமுதாயத்துக்கு இழுத்துட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரவிக்குமார். நான் பேன் இண்டியாவில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சமூகம் வந்து கூட்டு தொழில் பண்ணணுங்கிறதுக்காக அஹ், ரொம்ப நாலு வருஷ தேடலுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு அஹ், தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். அது நான் பெருமையாக சொல்றது இந்த மாவட்டத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஆண்டிப்பட்டியில். அதுதான் எங்களுடைய company name, Sigaram integrated animal farms. பன்னெண்டு பேர். அது அஹ், அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் வருவோம். இதை பற்றி அடுத்த கட்டம் எங்களுடைய பிளான் என்னங்கிறத சொல்லுவோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
ஆறுமுகம், இவர் தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து security services and man power supply பண்ணிட்டு இருக்காரு ஆறுமுகம். ராமசாமி அவர்கள், இவரும் வந்து ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு, கோயம் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் திரு சங்கர், வாங்கம்மா. மகளிருக்கும் முக்கியத்துவங்கிறதுனால அம்மா கிட்ட கொடுக்குறேன். நன்றி.
வணக்கம். என் பேர் லதாங்க. நான் வந்து நாற்பது வருஷமாக கேஸ் ஏஜென்சி பாரத் கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கேன். எங்கள் எங்கள் பொண்ணும் இப்போ வந்து Bharat gas distributor all over Tamil Nadu commercial cylinder supply பண்ணுறதுல இருக்காங்க. நான் கோயம்புத்தூரில் வந்து எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு, அது எங்கள் ஸ்கூல் குரூப்பு. அதன் மூலமாக வந்து பசியார சோறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பை உருவாக்கிட்டு எய்ட்ஸ் குழந்தைகள், எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்கள் அவங்களுக்கு உணவளிக்கிறது மற்றும் அவங்க மரணம் வரைக்கும் அவங்கள பாதுகாக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் அவங்களுக்கான சாத சாப்பாடு மாதம் ஃபுல்லாக சாப்பாட்டு செலவையும் எங்கள் group eighty six eighty seven மாணவர் குரூப்புகளுக்கு செய்துட்ருக்காங்க. இதுதான் மற்ற என் பையன் வந்துட்டு பில்லியர்ட்ஸ் அண்ட் ஸ்னூக்கரில் நேஷ்னல் பிளேயர், தற்போது வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயராக இருக்கான். இதுதான் என்னோட குடும்பம் சார்ந்த நிகழ்வு. மேலும் உங்களுக்கு ஏதாவது எங்களால் கேஸ் சம்மந்தமாக, கோயம்புத்தூர் சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
அம்மா, ஃபோன் நம்பர் பதிவு பண்ணு.
என்னோட ஃபோன் நம்பர் வந்து nine double four two one one double five two six, Latha Rajan. Nine double four two one one double five two six. இப்போ கிட்டத்தட்ட பல வருடங்களாக ராஜதேவேந்திர சுவாமிகளை குருவாக ஏற்றுட்டு அவங்களோட ஆன்மீக பயணத்தில் போயிட்டுருக்கேன். குருஜி தான் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையோட தத்துவத்தையே எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் அது எங்கள் குருஜி தான். அவங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு நான் நன்றி சொல்கிறதுக்கு குடும்பம் சார்பாக கடமைப்பட்டிருக்கேன். நன்றி குருஜி.
Six three zero three five four six zero. எழுதிட்டீங்களா? Thank you.
பூஜ்ஜியம் double eight nine three eight five nine double seven பூஜ்ஜியம் double eight nine three eight five nine.
மீண்டும் சொல்லுங்க.
பிப்ரவரி மாதம் மருதம் வர்த்தக மையம் தேவேந்திர குல வேளாளருக்காகவே இந்த மையத்தை ரிஜிஸ்டர் செய்து பிப்ரவரி மாத இறுதிக்குள் நானும் காங்கேயம்பாளையம் ஈரோடு காங்கேயம்பாளையத்தைச் சேர்ந்த கந்தசாமி ஐயா அவர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு வணிக மைய மாநாட்டை நாங்கள் நடத்துவோம். இது இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைவரும் இந்த பிப்ரவரியில் நடக்கின்ற வணிக மைய மாநாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தர வேண்டும் என்று உங்களை அன்போடு ஈரோடு மாவட்டத்தின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அந்தியூர் வட்டம் அத்தானி தாலுக் அத்தானி போஸ்ட்டு. நானும் இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டு காலமாக நான் சமூக பணி நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாயத்துக்காக நான் அல்லும் பகலும் எல்லா மாவட்டங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றேன். முப்பது ஆண்டு பணி செய்கின்றேன் செய்து கொண்டிருக்கின்றேன். அதுபோக பதினைந்து ஆண்டுகள் மூணு பீரியடு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து பிற சமுதாயத்துக்காகவும் நாங்கள் மற்ற சமுதாயத்துக்காகவும் பாடுபட்டிருக்கின்றோம். நமது சமுதாயத்துக்கும் பாடுபட்டிருக்கின்றோம். பிற சம அனைத்து சமுதாயத்திற்கும் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் வட்டம் குப்பாண்டபாளையம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து ஜனாதிபதி விருதையும் பெற்று இந்த சமுதாய மக்களுக்காக நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்க பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதுவா அது போக நாம் அனைவரும் முதலில் பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் ஒன்றுதான்
சரி, பேசிட்டு போறேன்.
இல்லைங்க ஐயா. நீங்க ஈரோட்டில் ஜவுளி தொழில் யாராச்சும் செய்வீங்களா இருந்தால் நீங்கள் உடனே ஈரோடு வாங்க. எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலுமே நான் நான் உடனடியாக ஈரோட்டுக்கு மார்க்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு ஜவுளி துணி ஜவுளி து துணி எல்லாம் அனைத்தும் ஈரோட்டில் தான் மிக கம்மியான குறைவான விலையில கிடைக்கிறது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் என்னை போன் அழைத்தால் நான் ஈரோடு வந்து விடுவேன். உங்களுக்கு ஜவுளித்துறையை எடுத்து நான் கொடுத்து அனுப்புகின்றேன். நீங்கள் இந்த எல்லா மாவட்டத்திலிருந்து ஜவுளி வியாபாரம் வியாபாரம் பண்ணுகின்ற நான் உங்களை அனை அனைத்து மாவட்டத்துக்காரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்ம.